அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அதாவது மைதா மாவு வச்சு ஒரு ஸ்வீட், சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான். வாங்க அது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு ஒன்றரை பவுல், இந்த பவுலுக்கு ஒன்றரை பவுல் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்குறேன். இங்கே பாருங்கள், ஒன்றரை பவுல் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்குறேன். எடுத்துட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கு பிறகு மஞ்சள் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரெண்டையுமே இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மஞ்சள் உப்பு எல்லாமே ஒன்றா சேர்ற மாதிரி எல்லாத்தையுமே நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப் சப்பாத்திக்கு எப்படி பிசைவோமோ அதே போல் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். மஞ்சள் பொடி வேணால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அதாவது சூடான தண்ணியை விட வேண்டாம், நம்ம வெறும் பச்சை தண்ணியை வச்சே தான் இதை நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. சப்பாத்தி மாவுக்கு நம்ம எப்படி பிசைவோமோ அதே போல் பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்களேன், நல்லா கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பார்க்கவே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நாலு பாகமாக பிரிக்க போகிறோம். நாலு பாகமாக பிரித்து எடுத்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நாலு பாகமாக பிரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து இது பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சர்க்கரை பாகு தேவை. இப்போ அதையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு நான் இந்த மைதா மாவு எடுத்திருந்தேன் இல்லையா, இப்போ அதில் ஒரு கப்பு அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்துக்கலாம். எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பாகு பதம், அதாவது ஒரு கம்பி பாகு, ஒரு கம்பி பதம் வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட்டு எடுக்க போகிறோம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி ஒரே ஒரு கம்பி பதம், ஒரு அரை அரை கம்பி பதம் வந்தால் கூட போதும். அந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு நம்ம வச்சு எடுத்துக்கணும். நல்லா சர்க்கரை கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஒரு அரை லெமன் எடுத்து இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. எடுத்துட்டு நம்ம வந்து இப்போ கம்பி பதம் வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். கம்பி பதம் வரலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுக்கோங்க. சரி, அரை கம்பி பதம் வந்துருச்சு அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. இங்கே பாருங்கள், லைட்டாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வச்சுட்டு நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்களா, இதான் இந்த பதம், இந்த அரை பதம் கம்பி பதம் வந்தாலே போதும். இப்போ நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கிற இந்த மாவை வந்து உருட்டி எடுக்க போகிறோம். இப்போ சப்பாத்தி நம்ம எப்படி உருட்டுவோமோ அதே போல் தான் உருட்டி எடுக்க போகிறோம். நான் ஒரு கையில் மொபைலை பிடிச்சிட்டு எடுக்கிறதுனால என்னால் உருட்ட முடியலை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நான் பாப்பா வீடியோ எடுக்கிறதுக்காக பாப்பாவை கூப்பிட்டுருந்தேன். அவள் தான் எடுத்துகிட்ருக்கா. ஆனால் அவளுக்கு வந்து பிடிக்கலை எடுக்கிறது. ஐயோ நான் போகிற போகிறேன்னு சொல்லிட்டே இருந்தா. அதனால் இங்கே பாருங்கள், நானே அப்படியே உருட்டிகிட்ருக்கிறேன். கொஞ்சம் நல்ல சப்பாத்தி மாவுக்கு எப்படி உருட்டுவோமோ அதே போல் உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப லைட்டாகவும் உருட்ட வேண்டாம், ரொம்ப கெட்டியாகவும் உருட்ட வேண்டாம். நார்மலாக நம்ம உருட்டி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு உருட்டினா போதும். இப்போ மீதி இருக்கிற மீ மூணு அந்த பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மைதா மாவு, அதையும் அதே போல் உருட்டி எடுத்துக்கலாம்.
மொத்தத்தையும் உருட்டியாச்சு. இங்கே பாருங்கள், நாலு குள்ளது நம்ம நல்லா உருட்டி எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு பிறகு இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படியே முதல்ல கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாக இருந்ததுன்னா அதை எடுத்து அப்படியே கீழே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நெய் எடுத்துக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய், நெய் இல்லை அப்படின்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் இருந்தால் நெய் சேர்த்துக்கோங்க, அது வாசனை நல்லாயிருக்கும். இப்போ முதல்ல ஒரு இந்த இதை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நெய் சேர்த்து தடவிக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி தடவிக்கோங்க. தடவிட்டு அதற்கு பிறகு அதுக்கு மேலே நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எடுத்து வச்சுருக்கிற மைதா மாவை அதுக்கு மேலே அப்படியே தூவி விட போகிறோம். மைதா மாவு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வச்சுக்கணும். மொத்த மாவையும் போட்டு அப்படியே பிசைஞ்சிடக்கூடாது. ஏன்னா மாவு வந்து நம்மளுக்கு உருட்டும் போது தேவைப்படும். இங்கே பாருங்கள், போட்டு இதை லைட்டாக அப்படியே தடவி விட்டுக்கோங்க. அதற்கு பிறகு அதுக்கு மேலே நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இன்னொன்று அந்த அந்த ரவுண்டு அதை எடுத்து இது மேலே வச்சுக்க போகிறோம். இதை அப்படியே அது மேலே அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு மேலேயும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, மறுபடியும் நெய் சேர்த்து தடவி விட்டுக்க போகிறோம். இதே போலவே தான் நாலு அந்த பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த நாலுக்குள்ளதையுமே இதே போல் செஞ்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். நெய் தடவி அதுக்கு மேலே மாவு சேர்த்து, நெய் தடவி அதுக்கு மேலே மாவு சேர்த்து அப்படி அப்படியே நம்ம செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், இது எதுக்காக இந்த நெய் சேர்க்குறோம் அப்படின்னா, நாலு குள்ளதையும் ஒட்டிக்கணும் அப்படின்னு. எதுக்காக மாவு சேர்க்குறோம் அப்படின்னா, ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கணும். அதாவது ஒட்டி இருக்கணும், ஆனால் கொஞ்சம் நல்ல கேப்பும் விடணும். அதுக்காக தான் இப்படி செய்தோம். இப்போ ரெண்டாவது இது போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு இந்த சப்பாத்தி இது மாதிரி போட்டிருக்கோமா, அதை அப்படியே மேலே வச்சுக்கலாம். மூணாவதுக்குள்ளது வச்சாச்சு. அதுக்கு மேலேயும் அதே போல் நெய் சேர்த்து தடவி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே மாவு போட்டுக்கோங்க.
இப்போ கடைசியாக இருக்க அந்த ஒரு குழந்தையும் இது மேலே அப்படியே வச்சிடலாம். நல்லா மாவு சேர்த்து தடவி விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம ஒன்று பிசைஞ்சு உருட்டி வச்சுருந்தோம்ல, அதையும் இது மேலே அப்படியே போட்டுடலாம். இப்போ அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வச்சு லைட்டாக உருட்டணும். அதாவது ரொம்ப அழுத்தி உருட்டக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக நம்ம உருட்டி எடுத்து எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், ரொம்ப அழுத்தி உருட்டிடக்கூடாது, ஏன்னா எல்லாம் அப்படியே ஒட்டிரும். ஒட்டிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அந்த காஜா போல் தனித்தனியாக நிற்காது, அது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக ஒட்டணும், லைட்டாக ஒட்டணும், தனித்தனியாக வராமல் இருக்கணும் இல்லையா, அதனால் அதனால் லைட்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ரோல் பண்ணணும். நான் ரோல் பண்ணும்போது வீடியோவை ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன், அதனால் ரோல் பண்ணதை காட்டல. இதே போல் எல்லாத்தையுமே ரோல் பண்ணி அப்படியே ஒரு குளத்துலேருந்து அப்படியே குட்டி குட்டியாக மடக்கி மடக்கி அப்படியே ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோல் பண்ணி எடுத்துட்டு இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அடுக்காக இருக்காது, அதனால் அதை கட் பண்ணி அப்படியே தூர எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன பீஸாக போட போகிறோம். இந்த இந்த அளவுக்கு இந்த மாதிரி இந்த குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இப்படி ஒரு பீஸ் போட்டு நம்ம எல்லாத்தையுமே எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நான் பீஸ் போட்டேன். இதே போல் தான் நீங்களும் பீஸ் போட்டு எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு குளத்தை எடுத்துட்டு இங்கே பாருங்கள், லேயர் லேயராக வருதா, இதை போல தான் நம்மளுக்கு வரணும். ரொம்ப அழுத்தி உருட்டிங்கன்னா எல்லாம் சேர்ந்து சப்பி ஒரு மறுபடியும் ஒரு சப்பாத்தி போலவே ஆயிரும். அதனால் நம்ம லைட்டாக உருட்டி எடுத்துட்டு இப்பவும் அதை அப்படியே நேராக நிமித்தி வச்சுட்டு ஒரு விரலால் இப்படி ப்ரெஸ் பண்ணணும். ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேண்டாம், லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த லேயர் வந்து நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து இன்னும் பெருசாக கூட செய்யலாம். நான் இன்றைக்கி குட்டியாக தான் செஞ்சுருக்கிறேன். இதை மாதிரி எல்லா குழந்தையுமே இதே போல் நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி எடுத்துட்டு அதை அப்படியே வச்சு ஒரு விரலை வச்சு இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு உள்ளே உள்ள அந்த லேயர் அப்படியே வெளியில் வரும். நல்லா அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், இதே போல் நம்மளுக்கு அழகாக லேயர் லேயராக வரும். இதுதாங்க காஜா. இதை வந்து நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். இப்போ எல்லா குளத்தையுமே அதே போல் செஞ்சு வச்சிடலாம். அப்படி லைட்டாக ப்ரெஷ் பண்ணாலே போதும், ரொம்ப உட்காந்து அழு ரொம்பையும் ப்ரெஷ் பண்ண வேண்டாம்.
இப்போ எல்லாத்தையுமே அதே போல் எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா நமக்கு லேயர் லேயராக கிடச்சிருக்கு. சூப்பராக அருமையாக கிடச்சிருக்கு. இப்போ வந்து எண்ணெய் வந்து அடுப்பில் காய வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து நிறைய சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூடு இருந்தாலே போதும். அதில் நம்ம இப்போ இதை போட்டு அப்படியே எடுக்க போகிறோம். நிறைய சூடாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மேலே உள்ளது டக்குன்னு கருகிரும். உள்ளே வந்து நம்மளுக்கு நல்லா வேகணும். வெந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் மிதமான தீ வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். நல்லா பொரித்து எடுத்துருக்கோம் எடுத்துருங்க. அந்த நம்மளுக்கு அந்த நுரை அடங்கி வர்றது வரைக்கும் நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நம்ம பொரித்து எடுக்கணும். இது எப்படியும் பொரியதுக்கு ஒரு இருபது நிமிஷமாவது ஆகும். ஏன்னா தீ வந்து நம்ம மிதமாக வச்சு தான் என்ன பண்ண போகிறோம்னா பொரித்து எடுக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பொரித்து எடுக்கணும். ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னா அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. அப்படியே திருப்பி போட்டு திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. நல்ல கலர் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆகி வரணும். நல்ல லைட்டாக லைட் ப்ரௌன் மாதிரி ஆகும். அது வரைக்கும் போட்டு எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் உள்ளே நம்மளுக்கு வெந்திருக்கும். வெளியில் நல்லா லைட் ப்ரௌன் வந்தால் தான் உள்ளே நம்மளுக்கு நல்லா வெந்திருக்கும். இங்கே பாருங்கள், நான் பாகு கொஞ்சம் சூடு பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் ஏலக்காப்பில் போடலை, அதனால் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் கெட்டியாயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா இதை மேலே கிளறி விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், லைட் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. அப்படியே திருப்பி போட்டு நம்மளுக்கு அந்த நுரை கூட நல்லா அடங்கி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக கிடச்சிருக்குன்னு பாருங்கள். அந்த வெந்த உடனே அப்படியே அப்படியே விரிஞ்சிருச்சு. அந்த லேயர் லேயராக இருந்ததெல்லாம் நல்லா கேப் விட்டு நல்லா அப்படியே விரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே தெரியும் உங்களுக்கு. இப்போ இதை என்ன பண்ணலாம், எடுத்துடலாம். கொஞ்சம் நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அப்படின்னா தான் உள்ளே வந்து நல்லா வேகும். இப்போ வந்து இது உங்களுக்கு மஞ்சள் கலர் இல்லை வேறு ஏதாவது கலர் ரெட் கலர் வேணும், ஆரஞ்சு கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ ரெட் கலருக்கு வந்து பீட்ரூட் கலர் சேர்த்துக்கோங்க.
சேர்த்து நீங்கள் செஞ்சிங்கன்னா அதோட கலர் இன்னும் ரெட் கலராக கிடைக்கும். இப்போ அவ்வளோதான். நம்ம இதை எடுத்து அப்படியே சர்க்கரை பாகுல போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வைக்கணும். ஏன்னா கொஞ்சம் அதில் வந்து ஊறணும். சர்க்கரை பாகுல லைட்டாக ஊறி உள்ளேலாம் போகணும் சர்க்கரை பாகு. அதனால் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு அப்படியே பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா பாகு சேர்ற வரைக்கும் அப்படியே வச்சுட்டு அப்படியே விட்டுற வேண்டியதான். அப்புறம் பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த காஜா நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் எப்படி சப்பாத்தி மாவு நம்ம மாவு பிசைவோமோ அதே போல் மாவு பிசைஞ்சு அதே போல் உருட்டி ஒன்று மேலே ஒன்று வச்சு மறுபடியும் உருட்டி ரோல் பண்ணி எடுக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு இந்த ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்கள் இதை போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா இதை போல் செஞ்சு வச்சிங்கன்னா எல்லோரும் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம மீதம் எடுத்து வச்சுருக்கிற அந்த ரோல் அதையும் எடுத்து அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு அதே போல் எடுத்து சர்க்கரை பாகுல போட்டு திரும்பியும் எடுத்துட வேண்டியதான். இப்போ நல்லா பத்து நிமிஷம் ஆகிருச்சு. நல்லா சர்க்கரை பாகுல ஊறிடுச்சு. இது நம்ம இப்படியே எடுத்துட வேண்டியதான். ஆனால் ஒன்று, நீங்கள் வந்து இதை வந்து கோதுமை மாவில் ட்ரை பண்ணாதீங்க, நல்லா இருக்காது. இது வந்து மைதா மாவில் தான் செய்யணும். மைதா மாவில் செஞ்சால் தான் நம்மளுக்கு இதே போல் கிடைக்கும். கோதுமை மாவில் செஞ்சிங்கன்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. அவ்வளோதான். நம்ம இப்போ அப்படியே சர்க்கரை பாகுலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம அப்படியே கடிக்கும் போது அப்படியே ஜூஸியாக அந்த சர்க்கரை பாகோடு சேர்த்து கடிக்கும் போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. எடுத்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் வச்சுக்க. சூப்பரான சுவையான ஸ்வீட் ரெசிபி காஜா. இது பேர் என்னென்னா காஜா. சூப்பரான கிறிஸ்பியான kaja recipe நம்மளுக்கு தயாராகிடுச்சு. மறக்காமல் நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக வரும், நல்ல சுவையாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்லா சர்க்கரை பாகில் அப்படியே மூழ்கி இருக்குது. அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.